டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்பது RSS 100 வருட கனவு. எப்படி தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியவில்லையோ அப்படித்தான் டெல்லியும் பாஜகவால் RSS கைப்பற்ற முடியவில்லை. இப்போது ஒரு திட்டம் தீட்டியிருந்தார்கள். ஆனால் அந்த திட்டத்தில் ஆம் ஆத்மியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் மண்ணள்ளி போட்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த திடீர் ராஜினாமாவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய திட்டம்தான் என்ன? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிறகு யார் டெல்லியினுடைய முதல்வர் பொறுப்பிற்கு வரவிருக்கிறார்? வரக்கூடிய நபர் பாஜகவினுடைய விலைக்கு பணிந்து போய்விடுவாரா என்பதை இந்த நாடு உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை டெல்லியில் மோடி, அமித்ஷா, RSS காரர்களால் அரங்கேற்றப்படும் போது கூட அண்ணா ஹசாரே என்று சொல்லக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய குரு ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனத்தோடு இருக்கிறார். அப்படி என்றால் இந்திய மக்கள் சொல்வதைப் போல அண்ணா ஹசாரே என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு RSS ஏஜெண்டா?
Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். டெல்லியினுடைய முதல்வர் பொறுப்பிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்திருக்கிறார். ஏன் திடீரென்று இப்படி ஒரு முடிவிற்கு வந்திருக்கிறார்? இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, சமீபத்தில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை வழங்கியிருக்கிறது. ஆனால் ஏராளமான கட்டுப்பாட்டுகளோடு பிணை வழங்கியிருக்கிறார்கள். என்னன்னா, தலைமைச் செயலகத்திற்கு கூட அரவிந்த் கெஜ்ரிவால் செல்ல முடியாது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக முக்கியமான, அதாவது ஏராளமான மக்கள் நலத்திட்டங்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று டெல்லி. அது ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. அந்த திட்டமெல்லாம் இனி எப்படி செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி என்றால் ராஜினாமா செய்வதன் மூலமாக ஒரு புதிய நம்பத்தகுந்த ஒரு நபரை அந்த பொறுப்பிற்கு கொண்டு வருவதன் மூலமாக மீண்டும் மக்கள் மத்தியில் ஒரு மிக முக்கியமான இடத்தை ஆம் ஆத்மி கட்சியால் பெற முடியும் என்று ஒரு திட்டம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. இது ஒன்று. இரண்டாவதா மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, கடந்த தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது 2023 பாராளுமன்ற தேர்தல், மோடியினுடைய பிம்பம் சுக்கு நூறாக உடைந்த தேர்தல் இல்லையா? பாஜகவினுடைய மிக முக்கியமான அடையாளமாக இருந்த மோடியே 3 சுற்றுக்கள் பின்தங்கி இருந்தார். அதுவும் எங்க? உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில. அந்த அளவிற்கு பாஜகவும் RSS மோடியும் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட தேர்தல். தோற்ற கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய சிக்கலான சூழலோடு இருந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி, ஆனால் எதிர்புறத்தில் இருந்த காங்கிரஸ் ஆனாலும் சரி மற்ற எந்த கட்சிகளானாலும் மிகப்பெரிய அளவில் கடந்த பாராளுமன்ற தேர்தலை விட ஒரு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டினார்கள். மக்கள் செல்வாக்கை அதிகரித்துக் கொண்டார்கள். ஆனால் ஆம் ஆத்மி கட்சியால் அது முடியவில்லை. ஏன் ஆம் ஆத்மி கட்சியால் முடியவில்லை என்கிற கேள்வி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய மனதில் உறுத்தி கொண்டே இருக்கிறது.
ஒன்றுமில்லை, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பிணை கிடைக்கிறது. பிணை கிடைத்து வெளியே வருகிறார். பொதுவாக டெல்லியில் இவ்வளவு நலத்திட்டங்கள் செய்த ஒரு மனிதர், ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர், மக்கள் மத்தியில் ஒரு மிக முக்கியமான தலைவராக உருவெடுத்தவர். ஆனால் அவருக்கு பிணை கொடுக்கப்பட்ட போது, அவர் வெளியே வந்தபோது அதை ஆம் ஆத்மி கட்சி தான் மிகப்பெரிய அளவில் கொண்டாடியதே தவிர டெல்லி மக்கள் அவ்வளவு பெரிய அளவில் அவருடைய கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார்களா என்றால் இல்லை. இப்போ ஆம் ஆத்மி கட்சி வலுவாக இருக்கக்கூடிய சில மாநிலங்களில் சில கொண்டாட்டங்கள் எல்லாம் இருந்தது, அதை மறுக்க முடியாது. ஆனால் மக்கள் இந்த கொண்டாட்டங்களுக்கு பின்னால் அணி திரண்டார்களா என்றால் இல்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. அப்படி என்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒன்றை யோசிக்கிறார். அது என்ன அப்படின்னா, நம் மீது பாஜக திட்டமிட்டு ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது, இதை மக்கள் நம்ப துவங்கி இருக்கிறார்களா என்பதுதான் அந்த கேள்வி. அப்படி என்றால் நான் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இப்போது ராஜினாமா முடிவு அறிவித்திருக்கிறார். கூடுதலாக ஒரு செய்தியை கூட அறிவித்திருக்கிறார். என்ன அப்படின்னா, நவம்பர்ல மகாராஷ்டிராவுடைய தேர்தல் நடக்கவிருக்கிறது. டெல்லி தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னரே நவம்பர்ல மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கும்போது டெல்லி தேர்தலையும் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த இடைப்பட்ட காலங்களில் தன் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய பொய்யான குற்றச்சாட்டை மக்கள் மத்தியிலிருந்து துடைத்தெறிய வேண்டும் என்று ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி செய்கிறார். அதற்குத்தான் இப்படி ஒரு திட்டம். ஆனால் இதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இன்றைக்கு ராஜினாமா செய்கிறார். அந்த இடத்துக்கு யார் வர்றார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. அந்த இடத்துல யார் வந்தாலும் பொதுவாக உங்களுக்கு தெரியும், பாஜக கண் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் விலக்கி வாங்கிவிட்டது RSS கும்பல் இல்லையா? இப்போது என்ன நடக்கிறது அப்படின்னா, ஜார்க்கண்ட்ல பாருங்க, ஜார்க்கண்ட்ல அங்க இருக்கக்கூடிய முதல்வர் வந்து இதே மாதிரி சிறைக்கு செல்கிறார். இன்னொருவர் முதல்வர் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். திரும்ப சிறையை விட்டு பிணை கிடைத்து அவர் வருகிறார், முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்கிறார். இப்போது ஏற்கனவே அங்கே முதல்வராக இருந்த நபர், இடைக்கால முதல்வராக இருந்த நபர் பாஜகவால் விலக்கி வாங்கப்படுகிறார். அப்படி டெல்லியிலும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை அரவிந்த் கெஜ்ரிவால் நிச்சயமாக புரிந்து வைத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். இன்னொன்று, கூடுதலாக ஊடகங்கள் என்ன செய்யணும்னா, அவருடைய மனைவியை கொண்டு வந்து அந்த முதல்வர் பொறுப்பில் கொண்டு வர போறாங்க அப்படின்னு. ஆனால் அப்படி கொண்டு வருவது என்பது மீண்டும் மக்கள் மத்தியில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய செல்வாக்கை மிகப்பெரிய அளவில் கீழிறங்க செய்யும் என்பதுதான் நம்முடைய சிந்தனை. அது ஒருபோதும் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறோம். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை டெல்லியில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 100 வருடமாக RSS மோடியும் திட்டம் போட்டு டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்தியாவுடைய தலைநகரை RSS all கைப்பற்ற முடிந்ததில்லை. இந்த முறை அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று எண்ணுகிறார்கள். அதற்காகத்தான் இந்த திட்டம். ஆனால் இந்த திட்டத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார். யார் தெரியுமா? இதற்கெல்லாம் விதை போட்டு கொடுத்தவர் யார் தெரியுமா? அண்ணா ஹசாரே என்று சொல்லக்கூடிய நபர். அண்ணா ஹசாரேங்கிறவன் யார்? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். காங்கிரஸ் கட்சி ஏதோ ஒரு மிகப்பெரிய இமாலய ஊழல் செஞ்சிட்டது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் வந்து ஒரு உண்ணாவிரத நாடகத்தை அரங்கேற்றியவன். அன்னைக்கு வந்து இவருடைய சிஷ்ய பிள்ளையாக தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியலுக்கு வருகிறார். இன்றைக்கு அண்ணா ஹசாரே சொன்ன விஷயம் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் அண்ணா ஹசாரே சொல்றாரு, நான் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் சொன்னேன், நீ அரசியலுக்கு போகக்கூடாது, என்னை போன்றே சமூக சேவை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று அண்ணா ஹசாரே சொன்னதாக செய்திகள் இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன் அண்ணா ஹசாரேவை பார்த்து, நீங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருப்பதுதான் சமூக சேவையா? RSS Modi இவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் எவ்வளவு பெரிய ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு பதட்டமான சூழலை இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறார்கள், எவ்வளவு கொடுமையான ஆட்சி இன்றைக்கு இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு பாஜக கவுன்சிலர் எவ்வளவு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறான், நம்மெல்லாம் மிரண்டு போயிடுவாங்க. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை இந்த கட்சி செய்து முடித்திருக்கிறது. ஆனால் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கக்கூடிய அண்ணா ஹசாரே என்ன சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறார்? அப்படி என்றால் இவ்வளவு பெரிய திட்டத்திற்கு பின்னால் RSS சூத்திரதாரியாக செயல்பட்ட அண்ணா ஹசாரேவை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த திட்டம் மோடியினுடைய மண்ணில், RSS கண்ணில் மிகப்பெரிய அளவில் மண்ணள்ளி போட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.